மீட்பெரும் ஆண்டவருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் காலை வாழ்த்துக்கள். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக உபாகமம் எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தினுடைய கடைசி பகுதி, உபாகமம் எட்டு பதினெட்டு, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர். நம்முடைய தேவனை குறித்து வாசிக்கிறோம். என்ன செய்கிறாராம்? பலன் தருகிறவர். நிறைய விஷயத்துக்கு நமக்கு பலன் தர்றாரு. அதுல இன்னுங்க ஒரு இதுல தேவன் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை தருகிறாராம். இன்றைக்கு அநேகர் ஆண்டோடைய பிள்ளைகளுக்கெல்லாம் ஐஸ்வர்யம் தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க. ஆண்டோடைய பிள்ளைகள் அப்படியே கஷ்டப்பட்டுக்கிட்டே பரலோகத்துக்கு போகணும் அப்படின்லாம் சிலர் டீச் பண்றாங்க. நம்முடைய தேவன் ஐஸ்வர்யத்தை நமக்கு தரணும்னு சித்தம் கொண்டதான தேவன். உங்களை ஐஸ்வர்யவானா மாற்றணும்னு அவர் விரும்புகிறாரு. அதற்காக ஐஸ்வர்யத்தை உன்னைய சும்மா உட்கார வச்சுக்கிட்டு அப்படி அள்ளி கொடுக்கிறவர் அல்ல. நீ பேசாம உட்கார்ந்துருப்பா, அப்படியே நான் உனக்கு கொட்டிக்கிட்டே இருக்கிறேன்னு சொல்றவர் அல்ல. ஐஸ்வர்யத்தை உருவாக்குவதற்குரிய ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பது எப்படி, எப்படிலாம் இருந்தா ஐஸ்வர்யம் நம்மளை தேடி வரும்னு உனக்கு பலன் கொடுக்கிறதான தேவன், உனக்கு சொல்லி தருகிறதான தேவன். ஏன் ஆண்டவர் நினைச்சார்னா அப்படியே ஐஸ்வர்யத்தை தூக்கி உனக்கு கொடுத்துட முடியும். ஒரு சாலமோனுக்கு அப்படித்தான் கொடுத்தாரு. அது அவருடைய சித்தம். ஐஸ்வர்யத்தை மிகுதியா கொடுத்துட்டாரு. ஆனா இங்க சொல்றாரு, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க உனக்கு நான் பலன் தருவேன். அப்படின்னா ஐஸ்வர்யத்தை நம்ம எப்படி சம்பாதிக்க முடியும்? நமக்கு வருகிற வருமானத்துல ஐம்பதாயிரம் வருமானம் வருதுன்னா ஐம்பதாயிரத்தையும் செலவு பண்ணிட்டு ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க முடியாது. ஐம்பதாயிரம் வருமானம் வருதுன்னா அறுபதாயிரம் செலவை உண்டு பண்ணி வச்சா ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க முடியாது, கடனை தான் சம்பாதிக்க முடியும். ஐம்பதாயிரம் வருமானம் வருதுன்னா அதுல கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் உண்மையா கொடுத்துட்டு, அதுல பத்துல ஒண்ணு இன்னும் கூடுதலாகவே ஆண்டவருக்கு கொடுத்துட்டு, நம்முடைய தேவைகளுக்கு போக மாதம் மாதம் மிச்சம் பண்ணி வச்சாதான் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க முடியும். இன்னும் ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்கு நமக்கு கடினமான உழைப்பு நமக்கு வேணும். ஈசாக்கை குறித்து நான் வாசிக்கும் பொழுது, அவன் விதை விதைத்தான், அந்த தேசத்துல விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினாலே அவன் நூறு மடங்கு பலனடைந்தான். அவன் வர வர விருத்தி அடைந்து ஐஸ்வர்யவானாகி மகா பெரியவனானான். அப்போ நூறு மடங்கு பலன் அடைகிறதற்கு கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருடைய உதவி அவனுக்கு வருது. அவன் சம்பாதிப்பதற்குரிய பலனை என்ன செய்கிறார்? ஆண்டவர் கொடுக்கிறார். அப்போ வேலை செய்வதற்குரிய பலன், உழைப்பதற்குரிய பலன், கடினமாய் வேலை செய்வதற்குரிய பலன், இதெல்லாம் கர்த்தர் நமக்கு தர்றது. இதை நம்ம மறக்கக்கூடாது. இன்னைக்கு அநேகர் நான் சம்பாதிப்பேன்னு சொல்றாங்க, I can do அப்படின்னு சொல்றாங்க. பவுல் அப்படி சொல்லல, I can do through Christ, கிறிஸ்துவின் மூலம் எனக்கு எல்லாம் முடியும். அப்ப அவர் தான் நம்மை பலப்படுத்துகிறவர். நீ ஒரு காரியத்தை ஜெபம் பண்ணிட்டு கர்த்தருக்கு உண்மையா, ஆண்டவரே நீங்க பலன் தாங்க அப்படின்னு சொல்லி செஞ்சா அவர் பலன் தந்துகிட்டே இருப்பாரு. உங்களுக்கு ஐஸ்வர்யம் வளர்ந்துகிட்டே இருக்கும். கர்த்தருக்கு நீங்க உண்மையா இருக்கும்போது, உண்மையா இருந்து உழைக்கும் போது, ஆண்டவருடைய பலனை சார்ந்து வாழும்போது, ஒவ்வொரு நாளும் அவருடைய பலனை சார்ந்து வாழணும். ஆண்டவரே உங்க பலன், உங்க பலன், உங்க பலன். இன்னைக்கு காலையில உங்க பலன், வேலைக்கு போறேன் உங்க பலன், ஒரு புது காரியத்தை துவங்க போறேன் உங்க பலன், உங்க ஞானம், உங்க வழி நடத்துதல். அவரை தேடுங்க, அவருடைய பலன் மேல டிபெண்டா இருங்க. உன் பலனை வச்சு உன்னை நீ சாதிக்க முடியாது, உன் பலனை வச்சு உன்னையும் நீ ஜெயிக்கவே முடியாது. ஆண்டவருடைய பிள்ளைக்கு ஆண்டவருடைய பலனை சார்ந்து வாழ்ந்தீங்கன்னா எட்டர்னல் லைஃப் கடைசி வரை, கடைசி வரைக்கும் அதே பலனை நம்பி ஓட முடியும். ஆனா உங்க பலனை வச்சு நீங்க ஓடுனீங்கன்னா அந்த பலன் இருக்கிற வரைக்கும் தான் ஓட முடியும். ஒரு வண்டிக்கு பெட்ரோல் இருந்தா தான் அது என்ன செய்ய முடியும், நல்லா எல்லா இடத்துலையும் ஓடும். பெட்ரோல் இல்லாமலே நான் வண்டியை ஓட்டுவேன் அப்படின்னா ஒரு மேட்ல இருந்து கீழே இறங்கலாம். கீழே இருந்து மேலே ஏறுறதுக்கு என்ன வேணும்? கண்டிப்பா பெட்ரோல் இருக்கணும். வண்டியை ஆன் பண்ணி அப் கியர்லாம் சேஞ்ச் பண்ணி தான் நம்ம போக முடியும். அதே போல கர்த்தருடைய பலன் இருந்தா பள்ளத்திலையும் நீ மேலே எழும்ப முடியும், குழிக்குள்ள இருந்தாலும் நீ மேலே எழும்ப முடியும், எந்த கரடுமுரடான பாதையிலையும் நீ மேலே எழும்ப முடியும், தடைகள் எவ்வளவு வந்தாலும் நீ மேலே எழும்ப முடியும். காரணம், கர்த்தருடைய பலனை நீ நம்பி இருக்கிற. அதாவது ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்கு அவர் உனக்கு பலனை தருகிறார். எனவே இதை மனசுல வச்சு ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணுங்க. உங்க பலத்தை அல்ல, அவருடைய பலத்தை சார்ந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஐஸ்வர்யவானா மாற்றுவார். நல்ல பிதாவே, அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பலனை சார்ந்து கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை செய்யும். எல்லாரையும் ஐஸ்வர்யவானாய் மாற்ற நீர் விரும்புகிறீர். எல்லாருக்கும் ஐஸ்வர்யத்தை நீர் அப்படியே கொடுத்துடுறவர் அல்ல. ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்குரிய வழியை சொல்லிக் கொடுக்கிறீர், பலனையும் கொடுக்கிறீர். அதை எங்கள் பிள்ளைகள் புரிந்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்யும், பலப்படுத்தும். தேவன் அவர்களுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும்போது கர்த்தருக்கு உண்மையா இருக்க அவர்களுக்கு நீர் உதவி செய்யும். இந்த நாள் முழுவதும் பொல்லாப்புக்கு விலக்கிக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.